வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் நம்ம பார்க்க போகிற பதிவு, சுவாமிக்கு உடைத்த தேங்காயை சமையலுக்கு பயன்படுத்தலாமா அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஆலய வழிபாடு என்றாலும் வீட்டில் தெய்வ வழிபாடு அப்படின்னாலும் சுவாமிக்கு தேங்காய் உடைத்து வழிபாடு செய்வது என்பது காலம் காலமாக வழக்கத்தில் இருந்து வந்துள்ள முறையாகும். இதற்கு தேங்காயின் வடிவமும் அதன் தத்துவார்த்தமும் ஒரு காரணம். தேங்காயின் அமைப்பில் சில தத்துவங்கள் சொல்லப்படுது. அந்த வகையில் தேங்காயின் மேல் உள்ள கடுமையான ஓடு மனிதனின் அறியாமை, கர்வம் மற்றும் மாயையை குறிக்கிறது. தேங்காயினுள் இருக்கும் வெண்மையான பருப்பு தூய்மையான ஞான நிலை அல்லது ஆத்ம ஞானம் ஆகும். உள்ளே இருக்கும் நீர் ஆத்ம ஞானத்தால் விளையும் பரமானந்தம். தேங்காயில் இருக்கும் மூன்று கண்களில் முதல் கண் பிரம்மன், இரண்டாம் கண் லக்ஷ்மி, மூன்றாம் கண் சிவன் என்று போற்றப்படுது. அதனால் சுவாமிக்கு தேங்காய் உடைப்பது என்பது நிச்சயம் விசேஷம்தான். உடைத்த தேங்காயை சமையலுக்கு பயன்படுத்தலாமா என்றால் தாராளமாக பயன்படுத்தலாம். அது தவறு என்று இதுவரையில் எந்த சாஸ்திரங்களும் கூறவில்லை. தவிர சாஸ்திர நியதிகள் உண்மையில் மனிதனுக்காக இறைவனால் உண்டானவை. காலங்கள் மாறும் சமயத்தில் நியதிகளும் சற்றே தளர்த்தப்படும். இதனை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக, முந்தைய யுகங்களில் யாகம் மூலமே இறைவனை மகிழ்விக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் இன்றைய கலியுகத்தில் விலைவாசி ஏறிப்போன காலத்தில் ஒரு கணபதி ஹோமத்தை முறைப்படி நடத்துவது என்பதே சிரமமான ஒன்றாக மாறியுள்ளது. அதனால்தான் சாஸ்திரங்கள் கலியுகம் துவங்கும் முன்பே தனது யாக விதிகளை தளர்த்தி கொண்டு, கலியுகத்தில் யாகங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, இறைவனின் திருநாமத்தை ஜபித்து நமக்கு இட்ட பணியை கர்ம ஸ்ரத்தையுடன் செய்து வந்தாலே போதும், அத்தகையவர்களுக்கு இறையருள் தானாய் திருவருள் புரியும் என்று கூறிவிட்டது. சம்பிரதாயங்கள் இவ்வாறு தளரும் பொழுது விதிகளும் சற்றே தளர்வது இயற்கைதான். நீங்கள் ஒன்றை சுவாமிக்கு படைக்கும் முன்பே அது அப்போதும் கூட சுவாமிக்கு உடையதுதான். சுவாமி உங்களுக்கு காட்டிய கருணைதான் தேங்காயின் வடிவம் பெற்று மரத்தில் குலை குலையாய் காணப்படுகிறது. அதனால் சுவாமிக்கு உடைக்கும் தேங்காயை சமையலுக்கு பயன்படுத்துவதில் சுவாமிக்கு உங்கள் மீது எந்த குற்றமும் அல்லது கோபமும் வருவதில்லை. நன்றி.